மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதியிலிருந்து இவை நடந்தே தீரும் என்று கருதக்கூடிய வகையில் சுக்கிரனின் இடம் மாறுதல் காரணமாக எந்தெந்த நிகழ்வுகளில் மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்படுகின்றது என்பதை துல்லியமாக சற்று சுருக்கமாக ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பல்வேறு விதங்களில் மிகச்சிறப்பான முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் அஸ்திவாரமிடக்கூடிய விதத்தில் உங்களுடைய ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருந்த சுக்கிர பகவான் ஜென்மத்தை விட்டு விலகி ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி ஆட்சி பலம் பெற்று பாதசனியாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி பகவானோடு சேர்க்கை பெற்று பயணிக்கிறார். சுக்கிர பகவான் சனியோடு சேர்க்கை பெற்று ராசிக்கு இரண்டாம் இடத்தை பலப்படுத்துவதால் இந்த தருணத்தில் உங்களுக்கு பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளையும் யோகங்களையும் உருவாக்கி கொடுக்கிறார். எனவே இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் அதுவாகவே நடக்கக்கூடிய நல்லவைகள் என்று கருதக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான அதிரடியான சிறப்பான முன்னேற்ற அதிர்ஷ்டங்களை சுக்கிரனும் சனியும் சேர்வது உறுதி செய்கிறது. மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு சுக்கிரன் நட்பு கிரகமாக இருக்கிறார். சுக்கிர பகவானுக்கும் சனி பகவான் நட்பு கிரகமாக இருக்கிறார். எனவே மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இரண்டாம் இடத்தை பலப்படுத்துவதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் வெற்றிகளையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்கக்கூடிய அமைப்பில் பலமாக ராசியின் அதிபதியான சனியுடன் இணைந்து இருப்பதால் பல்வேறு விதங்களான சுப விசேஷங்கள் சிரமங்கள் சிக்கல்களில்லாமல் மிகச்சிறப்பாக நடந்தேறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. வெகுகாலங்களாக நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள் அதுவாகவே நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் முன்னேற்றத்தையும் வாரி வழங்குவதற்கான அதிர்ஷ்டயோகங்களை ஏற்படுத்துகிறது. மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்கும் ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் கர்மஸ்தானத்திற்கும் அதிபதியாக சுக்கிர பகவான் இருக்கிறார். உங்களுக்கு தொழிலாதிபதியாகவும் பஞ்சமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திற்குள் வேலைக்கு தொழிலுக்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடிய சனி பகவானோடு சேர்க்கை பெற்று இருவரும் தங்களுடைய சப்தம பார்வையால் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார்கள். இது மிகப்பெரிய அளவிலான மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அஷ்டம பாதிப்புகள் அனைத்தும் முழுவதுமாக கட்டுப்பாட்டுக்குள் வரும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் வழிவகுத்துக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் இனிதாக இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் அமைவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு உருவாகியுள்ளது. வெகுகாலங்களாக நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற காரியத்தடை தாமதங்கள் முழுவதுமாக நீங்கி நல்ல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் இனிதாக நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் மிகச்சிறப்பான நல்லபல முன்னேற்ற வாய்ப்புகளையும் யோகங்களையும் இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் உங்களை தேடி வருகிறது என்பதை தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சுக்கிர பகவான் உறுதி செய்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடம் பத்தாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் மிகச்சிறப்பாக பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த தருணத்தில் உங்களுக்கு பணவரவு அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை உயரும். பூர்வீக சொத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற சிக்கல்கள் நீங்கி உங்களுக்கு சாதகமாக லாபகரமாக அமையும். குழந்தைகளால் உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் உயரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த தருணத்தில் புத்திரபாக்கியம் கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து உண்டு. மேலும் சுக்கிரன் பலமாக சனியோடு சேர்க்கை பெற்றிருப்பதால் பத்தாம் இடத்தை பலமாக பார்வையிடுவதால் உங்களுடைய வியாபாரம் தொழில் மற்றும் உத்தியோகம் ரீதியான பணிகளில் நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் லாபங்களும் கண்டிப்பாக நிறைந்து உண்டு.
உங்களுடைய வாழ்க்கையில் நவக்கிரகங்களிலேயே மிகப்பெரிய அளவிலான திடீரதிர்ஷ்டங்களையும் மாறுதல்களையும் வாரி வழங்கக்கூடிய மிக முக்கியமான கிரகங்களாக கருதப்படக்கூடிய சுக்கிர பகவானும் சனி பகவானும் திகழ்கின்றன. இப்படிப்பட்ட இந்த இரண்டு கிரகங்களும் இயற்கையிலேயே ஒருவருக்கொருவர் நட்பு கிரகங்களாக இருக்கிறார்கள். எனவே இந்த இரண்டு கிரகநிலைகளும் சேர்க்கை பெறக்கூடிய இந்த நேரமென்பது நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான நல்ல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் பல்வேறு விதங்களான விஷயங்களில் ஏற்படுத்திக் கொடுக்கின்றன. சனி மற்றும் சுக்கிரனின் சேர்க்கை என்பது பணவரவு உயர்வுக்கான சாத்தியக்கூறுகளையும் எதிர்காலத்தை பற்றியான அச்சத்தையும் விளக்கக்கூடிய விதத்திலும் நல்லபல அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கும். இந்த விதத்தில் பார்க்கின்றபோது பிரம்மாண்டமான அதிரடியான நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய சுக்கிர பகவானும் சனி பகவானும் சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய ராசிக்கு இரண்டில் சுக்கிர பகவானும் சனி பகவானும் சேர்க்கை பெற்றிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் குரு பகவான் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தையும் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தையும் ஜென்மராசியையும் பலமாக பார்வையிடுகிறார். இந்த மாதிரியான இடங்களை குரு பகவான் தன்னுடைய பார்வையால் பலப்படுத்துவது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டயோகங்களை உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பான அமைப்பாகும். மேலும் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் ராகு அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் கேது சிறப்பாக நல்லபல யோகங்களை வாரி வழங்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதிரியாக உங்களுக்கு பெரும்பான்மையான கிரகங்கள் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்ப ரீதியான விஷயங்களை பொறுத்தமட்டில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்தபடியே இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தின் துவக்கத்திலேயே மிகச் சிறப்பான நல்ல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பெறக்கூடிய விதத்தில் சுக்கிர பகவானும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானும் சேர்க்கை பெற்று நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்குகிறார்கள். எனவே இந்த காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் தங்குதடை இல்லாமல் எல்லாவிதமான விஷயங்களையும் மிகச்சிறப்பாக செம்மையாக கனக்கச்சிதமாக வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கான நல்லபல அதிர்ஷ்டங்களை கிரக நிலைகள் உருவாக்கி கொடுக்கின்றன. இந்த தருணத்தில் உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். காரியதடை தாமதங்கள் நீங்கும். குடும்பத்தில் பல்வேறு விதங்களான சுப விசேஷங்கள் சிரமங்கள் பிரச்சனைகள் இல்லாமல் நடந்தேறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்களை கிரக நிலைகள் ஏற்படுத்திக் கொடுக்கின்றன. உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும் என்பதால் உங்களுடைய குடும்ப வருமானங்கள் உங்களுக்கு திருப்திகரமாக உயரக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான பணிகள் மிகச்சிறப்பாக வெற்றிகரமாக நடந்தேறும். கற்பனையால் தேவையில்லாமல் ஏற்பட்டுக் கொண்டிருந்த கவலைகள் எதிர்காலத்தை பற்றியான அச்சங்கள் என அனைத்துமே இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் முழுவதுமாக நீங்கி குடும்பத்தில் சந்தோஷமும் ஆனந்தமும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கக்கூடிய பல்வேறு விதங்களான நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு சாதகமாக அமைகிறது. இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய தொடர் முயற்சி மிகப்பெரிய அளவிலான வெற்றிகளை ஏற்படுத்துவதற்கான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் உருவாக்கிக் கொடுக்கிறது. இந்த காலகட்டத்தில் திருமணம் மற்றும் மேலும் பல சுப நிகழ்வுகளில் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான நல்ல முன்னேற்றங்களையும் வாய்ப்புகளையும் வாரி வழங்குவதற்கான சூழ்நிலைகளை கிரக நிலைகள் ஏற்படுத்திக் கொடுக்கின்றன. எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள் சிக்கல்கள் முழுவதுமாகவே நீங்கும். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற முன்னேற்ற வாய்ப்புகள் தங்குதடை இல்லாமல் மிகச்சிறப்பாக நடந்தேறுவதற்கான அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் கண்டிப்பாக கிரக நிலைகள் பெற்றுக் கொடுக்கின்றன.
உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் சக ஊழியர்களின் மேல் அதிகாரிகளின் நிர்வாகத்தினர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு சாதகமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் சுக்கிர பகவானும் சனி பகவானும் சேர்க்கை பெற்றிருப்பதால் இந்த நேரத்தில் பதவி உயர்வுகள், சம்பள உயர்வுகள் உள்ளிட்ட மேலும் பல உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் அதுவாகவே உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கக்கூடிய விதத்தில் நல்ல பல மாறுதல்களை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறது. இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய கடினமான உழைப்பிற்கு கண்டிப்பாக அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் இருந்து கொண்டிருக்கின்ற தாமதங்கள், தடைகள், சிரமங்கள், பிரச்சனைகள் முழுவதுமாக நீங்கி முன்னேற்றங்களுக்கு வழிவகுத்துக் கொடுக்கக்கூடிய விதத்தில் மிகச்சிறப்பான நல்லபல விஷயங்களை திருப்திகரமாக வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உருவாகிறது. வியாபாரத்துறை தொழில்துறையில் இருந்து கொண்டிருக்கின்ற கடினமான நெருக்கடிகள், போட்டிகள், பொறாமைகள் முழுவதுமாக இந்த தருணத்தில் நீங்குகிறது. நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட உங்களுடைய புதிய முயற்சியில் அதிரடியான பிரம்மாண்டமான காரிய வெற்றிகளை பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக உண்டு. இந்த தருணத்தில் வியாபாரத்துறை தொழில்துறையில் சுமூகமான சூழ்நிலைகள் மிகவும் அருமையாக கிடைக்கும். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய மிகப்பெரிய அளவிலான முயற்சிகள் அனைத்தும் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் அமைகிறது. என்பது மட்டுமில்லாமல் நிதி நிறுவனங்களுடைய ஆதரவும் உங்களுக்கு சாதகமாக அமையும். மாநில மத்திய அரசாங்கத்தின் சலுகைகளும் தங்குதடை இல்லாமல் உங்களை தேடி வரும். உங்களுக்கு சுகங்களை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் சூரிய பகவானோடு சேர்க்கை பெறும்போது உங்களுக்கு ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட வாய்ப்புகள், உயர்பதவிகள், புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். சுக்கிரன் மனோகாரகன் உடல்காரகனாக இருக்கக்கூடிய சந்திர பகவானோடு சேர்க்கை பெறும்போது எதிர்பாராத பிரம்மாண்டமான பெருந்தொகையான பணவரவுகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகளை உருவாக்கிக் கொடுப்பார். சுக்கிர பகவான் தோஷமற்ற கிரகமான முழுமையான சுபகிரகமான குருபகவானோடு சேர்க்கை பெறும்போது பல்வேறு விதங்களான மங்களகரமான நிகழ்வுகளை நீங்கள் சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுப்பார். இந்த மாதிரியாக சுக்கிரன் ஒவ்வொரு கிரகங்களுடனும் சேர்க்கை பெறும்போது வேறுபட்ட நல்ல பலன்களை வாரி வழங்கக்கூடிய சுக்கிர பகவான் நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமான சனி பகவானோடு சேர்க்கை பெறும்போது உங்களுடைய பணவரவுகளை வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் உத்தியோகம், வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த வாய்ப்புகளை சிறப்பாக அமைத்துக் கொடுப்பார். என்பது மட்டுமில்லாமல் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பெறுவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்களை ஏற்படுத்திக் கொடுப்பார். ஏனெனில் உத்தியோகம், வியாபாரம், தொழிலுக்கு காரணகர்த்தா சனி பகவான், பணவரவுக்கு சுகபோகங்களுக்கு காரணகர்த்தா சுக்கிர பகவான். இந்த இரண்டு கிரகங்களும் சேர்க்கை பெறும்போது உத்தியோகம், வியாபாரம், தொழில் ரீதியாக மிகப்பெரிய அளவிலான பணவரவுகளை உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுப்பார்கள். உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான மாறுதல்களையும் தாக்கங்களையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகங்களாக சுக்கிரன் மற்றும் சனி இரண்டு கிரக நிலைகளுமே கருதப்படுகின்றன. இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய வலிமை வாய்ந்த இரண்டு கிரகநிலைகளும் அபரிவிதமான நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய விதத்தில் மிகச்சிறப்பான அமைப்பில் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதீதமான வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் வழிவகுத்துக் கொடுக்கக்கூடிய விதத்தில் மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையின் அடுத்தகட்ட உயர்நிலைக்கு கண்டிப்பாக செல்ல முடியும்.
என்பது மட்டுமில்லாமல் நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான அருமையான சந்தர்ப்பங்களை சுக்கிர பகவான் உருவாக்கி கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் கடந்த காலங்களில் உங்களுக்கு நிகழ்ந்த சிரமங்கள் சிக்கல்கள் இந்த தருணத்தில் மாறுவதற்கான நல்லபல அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுக்கு கடந்த காலங்களில் ஏற்பட்ட பல்வேறு விதங்களான அனுபவ அறிவுகள் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் மிகச்சிறப்பான முன்னேற்றங்களை நிறைந்து சந்திக்கக்கூடிய விதத்தில் நல்லபல மாறுதல்களை கண்டிப்பாக உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அருமையான மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த தருணம் அமைகிறது என்பதை தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுகின்றன. கலைத்துறையில் தன்னுடைய அதிகாரத்தை பலமாக செலுத்தக்கூடிய சுக்கிர பகவான் சாதகமாக பலமாக இரண்டாம் இடத்தில் சனி பகவானோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் மிகப்பெரிய அளவிலான காரியத்தடைகள் பிரச்சனைகள் என அனைத்தும் நீங்கி நல்லபல வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் வழிவகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் நல்ல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் அள்ளிக் கொடுக்கிறது. எனவே நீங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருப்பதை விட கலைத்துறையில் நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் மிகச்சிறப்பாக அதுவாகவே உங்களை தேடி வரும். அரசியல் ரீதியான விஷயங்களில் இருக்கக்கூடிய சிரமங்கள் பிரச்சனைகள் குறைந்து மறையும். மற்ற கட்சிகளிலிருந்து உங்களுடைய கட்சியில் பல பேர் இணைவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுக்கு பிடித்த பல்வேறு விதங்களான காரியங்களை செம்மையாகவும் கனகச்சிதமாகவும் செய்து முடித்து காரிய வெற்றிகளை காணக்கூடிய அதிர்ஷ்டயோகங்கள் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கிறது. துணிச்சலோடு பல்வேறு விதங்களான விஷயங்களை சிறப்பாக செய்து முடிக்க முடியும். மகரம் ராசியை சேர்ந்த படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வி சார்ந்த விஷயங்களில் சிறப்பான முன்னேற்றங்கள் இனிதாக நிறைந்து பெறக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக அமைகிறது. விவசாயம் ரீதியான விஷயங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற நெருக்கடிகள் தாமதங்கள் தடைகள் முழுவதுமாக விலகும். விளைச்சல்களும் வருமானங்களும் அதிகரிக்கும். கடன் சார்ந்த தொந்தரவுகள் விலகும். கால்நடை வளர்ப்பிலும் சிறப்பான முன்னேற்றங்கள் உண்டு. இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தை மேலும் மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள வியாழக்கிழமை விரதமிருந்து வராகியம்மனை வழிபாடு செய்யுங்கள்.